ய <laughs> <laughs> நான்குவழி சாலையிலிருந்து ஊருக்குள்ள ரோடு வந்ததுனால பொதுமக்கள் நான்கால இருந்து

நான்குவழிச்சாலையிலிருந்து ஊருக்குள்ள ரோடு வந்ததுனால பொதுமக்கள் ஒரு குடி தண்ணி நையற தண்ணி நையற காரணமே நீங்கதான் வந்து போய் போறாங்க ஒரு கண்ணு பல வாங்கி வெச்சிருக்கீங்க அவ்வளவு பெரிய தெரிவியா தெரிஞ்சதுல ஆடியோ இல்லங்க ஒரு குடி தண்ணி நையற தண்ணி நையற காரணமே நீங்கதான் வந்து போய் போறாங்க அந்த பாலை ஏறிட்டு ஒரு கண்ணு பல வாங்கி வெச்சிருக்கீங்க அவ்வளவு பெரிய தெரிவியா தெரிஞ்சதுல ஆடியோ இல்லங்க மால மூருக்கு தண்ணி ஊரை வெச்சு நெறிஞ்சுற ஆயோளை ஒளியே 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 தெரிவியா இந்த ஊர் ونگلو والچي ري ماوي ري ري